அழகான ஒரு கிராமத்து வாழ்க்கையை காட்டியிருப்போம்னு நம்புகிறேன்.
இருந்து போச்சு தான் என்றாலும் ஜாப்பில் பார்ப்போம்.
இது பழுக்கு இந்த கே
வடிவா பழுக்கையில் எல்லாருக்கும் பிடிக்கிற விஷயம் வந்து வில்லேஜ் லைஃப், கிராமத்து வாழ்க்கை. இந்த கிராமத்து வாழ்க்கையில் நான் இப்போ நிற்கிற இடத்த பாருங்க, ஒரு வீடு இங்கால இந்த தண்ணி ஊற்றுப்படுது, பைப்பில் வரும் இதுக்கு.
ஊக்கமாக இருந்தால் நீங்கள் இங்கே இருந்தாலும் தடிக்கல, இங்கே தென்னங்காட்டும் மாற்றெல்லாம் குட்டிக்கிறாங்க.
ம் ம் பாத்தி விரைகிறார்.
நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தின் தென்மராட்சி பிரதேசத்தின் உசன் என்ற இடத்துல இருக்கோம்.
உஷான் அந்த இடத்துல நானும் சிவானி நிற்கிறோம்.
அதுவும் செய்ய பொறுத்து நிற்கும், செய்ய பொறுத்து ஆர்வமாக நிற்கும், செய்ய பொறுத்து நிற்கும்.
கூடவும் நிற்கும். இப்போ என்ன செய்கிற நீர்?
நாங்கள் பைத்தங்காயில ஆஞ்சி கொடுப்போம்.
எங்கே கொடியாத்துக்கு?
ஓ, சந்தைக்கு.
இதெல்லாமே வந்து ஒரு சொர்க்கம்ன்றது இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆ ம் இது புது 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 இது புது
ஏனெண்டா 9 இந்த பாருங்க, இது புது பெனங்காய். இது சூப்பராக இருக்கும்.
இது புது பண்ணாங்க,
களியே
புது புது
இது புஷ் ஒரு வண்டும் இல்லை.
அதான் இது மூலி, வைத்திய மூலி, ஆயுர்வேதில் மூலி, இதெல்லாம் மூலி.
ஒன்று தெரியுது மூலிகையா?
பெரிய பழம் கழிச்சு விட்டுருவாங்க, சும்மா இருவாங்க.
ம் ம்
காசும் கொடுக்குறது பழத்தை காய்ச்சலாம் கொட்டை.
என்ன பெரிய வீடு வச்சிருந்தாலும் இப்படி பக்கத்து ஒரு சின்ன குசினி ஒன்று வச்சிருப்பினோம். மண்ணாலே ஆன இப்படி பனமட்டை மூலிகை மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு மரம். என்ன பேர் மாமா இது?
சுண்ணம் கட்டடியில் சுண்ணங்கட்டு சுண்ணங்கட்டு கீழே மண்ணோட செய்கிறான்.
இது என்ன கீழே சீமந்து தானே? என்ன மாமா படுத்த வாங்க.
இது வீடு தான், பழைய வீடு.
வீட்டு அத்தி வேறம் தானே.
பழுக்கு
அப்படி பார்த்துட்டு சொல்றேன்.
சப்பு படும்போது அங்கான ரெண்டா உண்டாவது.
உதவல ஆழம் வச்சு
இது எல்லாம் வலியம் உங்களுக்கு. நான் நடையில் வலியம் கட்டை பொறுமாவும் தொடர்ந்து பொறுமாவும்.
தானா முளைச்சதை நீங்கள் பராமரிக்கிறியோ? பொறுமை மற்ற மன நிம்மதி ஃப்ரீயாக இருக்கணும்.
ஆ ஆ
வணக்கம் மக்களே,
அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கு ஒரு அற்புதமான காணொளியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். முக்கியமாக வந்து எங்கே இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் எல்லாருக்கும் பிடிக்கிற விஷயம் வந்து வில்லேஜ் லைஃப், கிராமத்து வாழ்க்கை. இந்த கிராமத்து வாழ்க்கையில் நான் இப்போ நிற்கிற இடத்த பாருங்கள், ஒரு வீடு இங்கால. இந்த வீட்டில் பக்கத்து இப்படி ஒரு குசினி இருக்குது, தெரியும் எல்லாருக்கும். இப்படி மட்டையால் வரைஞ்ச மாதிரி இப்படி இருக்கும், அநேகமான இடத்துல இருக்கும். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்?
நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தின் தென்மராட்சி பிரதேசத்தின் உசன் என்ற இடத்துல இருக்கோம்.
உஷான் அந்த இடத்துல நானும் சிவானி நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை காட்ட போகிறோம். இது ஒரு சின்ன விஷயம்தான் உண்மையாக, ஆனால் அது ஒரு பிரமிக்கத்தக்க விஷயம். ஒரு ஆள் இந்த தோட்டத்தை காட்ட போகிறோம். அங்கே என்ன மாதிரி கிராமத்து வாழ்க்கை நடக்குதுன்றதை காட்ட போகிறோம். ஆட்ட தோட்டத்தை காட்ட போகிறோம்.
எங்களோட அப்பா அண்ணதோடத்தை தான் காட்ட போகிறோம்.
ரைட், என்னுடைய மனைவியின் அப்பா மாமனாட்ட தோட்டத்தை காட்ட போகிறோம். அவருக்கு இப்போ வயசு வந்து 74 வயசில் வீட்டு தோட்டம்.
74 வயசு.
முக்கியமாக இப்போ வீட்டு தோட்டம், கழிவகற்றல் போன்ற விடயங்கள் வந்து இப்போ அந்த கிளீன் ஸ்ரீலங்காண்ட வேலை திட்டத்தில் வந்து ட்ரெண்டிங்காக போய் கொண்டு இருக்குது. நாங்கள் அவற்றை வீட்டு தோட்டத்தை காட்ட போகிறோம் இல்லையா? என்னென்ன வச்சிருக்காரா?
வாங்கோ.
வாங்கோ போவோம்.
ஓ, என்னென்ன வச்சுக்காரன்னு சொல்லி போட்டு போவோம்.
பைத்தங்கொடி, மரவள்ளி, கத்தரி, பாவல், மிளகாய்.
ஆ எல்லாம் வச்சிருக்கார், மிளகாயும் வச்சிருக்கார். இப்போ எல்லாத்தையும் போய் உங்களுக்கு காட்டுறோம். ஒரு அற்புதமான காணொலியாக இருக்கும். இனி வாங்கோ
காணொளிக்கு போவோம்.
காணொலிக்க போவோம், வாங்கோ. தென்மராட்சியில் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பெரிய வீடு வச்சுருந்தாலும் இப்படி பக்கத்து ஒரு சின்ன குசினி ஒன்று வச்சிருப்பினோம். மண்ணால் ஆன இப்படி பனமட்டையால் வரைஞ்ச குசினி. இதுக்குள்ள ஏதாவது மச்சங்கள் சமைப்பினம் அல்லது ஏதாவது விசேஷமான சமையல்ண்டா இதுக்கு தான் நடக்கும். அதுன்ற உட்புறத்துலேயும் சும்மா உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னாடா இப்போ வெளிநாட்டில் நிற்கிறாங்களுக்கு பார்க்க ஆசையாக இருக்கும். இந்த வில்லேஜ் லைஃப்பில் உள்ளுக்கு மண் அடுப்பு தான் கிடக்குது. இது வந்து பொதுவாக இப்போ கன நாள் பயன்படுத்தலை, அதெல்லாம் அப்படியே இருக்குது. இது கூட இப்படி மட்டையால் வரைஞ்சி சில பேர் ஒரு குந்தும் வச்சிருப்பினோம், அதில் இருந்து சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் அவற்றை தோட்டத்தை காட்டுவோம். அப்படி நேராக பார்த்தீங்கன்னா தெரியுது, பாவல் மரவள்ளி எல்லாம் வச்சுக்கிறாக்கு. இங்கே சில பல கடுப்பாவியல் உதவ தோட்டம்னு சொல்லி எங்கள் உள்ளுக்கு நிறைய விஷயம் இருக்குது. முதல்ல அவரோட போய் கதைச்சிட்டு அவர் அனுபவங்களை கேட்போம். இப்போ இந்த வில்லேஜ் லைஃப் வீடியோவில் மாமாண்ட தோட்டத்தை காட்ட போகிறேன், அவற்றை அனுபவங்களை கேட்க போகிறேன். நான் வந்து இங்கே புத்தூர்லேருந்து மேரி பண்ணி இங்கே வந்த பிறகு எனக்கு தோட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களை சொல்லி தந்தது ஆள் தான். முதல்ல அவரை வணக்கம் கூறி வரவேற்று மேலதிகமாக காணொலிக்க போவோம். காமெடியே தான் இருக்க போகுது. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேரும் ஒரு சின்ன அறிமுகம் உண்டு.
சிவானந்தம்.
ஃபுல்லாக சொல்லுங்க. கைலாய பிள்ளை.
கையில் உள்ள சிவானந்தம். எங்களை புறப்புறம் மடக்க முடியுது.
வடக்கு மினிசிவில், அதாவது மினிசிவில் வடக்கு என்ற இடத்து தான் <clears throat> இவற்றை புறப்படும்.
ம்
முக்கியமாக இத்தனை வயசுக்கான தோட்டம் செய்கிறார்.
ம்
வயசு கேட்கக்கூடாது என்றாலும் மற்றவைக்கு மோட்டிவேஷனுக்காக கேட்கலாம். டக்குன்னு எல்லாரும் கேட்பீங்க, எல்லாம் சரி நீ தோட்டம் செய்கிறியோண்டு. நானும் ஒரு சின்னதாக வீட்டு தோட்டம் செய்கிறது. இப்போ குரங்கு பிரச்சனையால் தற்காலிகமாக இல்லை, மற்றபடி செய்கிறது. வயசு வந்து இப்போ 75 ஆகுது.
75. ம்.
எவ்வளோ கால அனுபவம் தோட்டத்தில்?
தோட்டம் நாங்கள் படுப்பு விட்டாலேருந்து தோட்டத்தில் படுப்பு விட்டாலேருந்து.
தோட்டம் தான் ஃபுல்லாக. சரி, ஓகே. பொதுவாக சொல்கிறவே தானே இந்த நிழல் மரங்களுக்கு இல்லை வராதுன்னு சொல்லி தோட்டம் வரான்னு சொல்கிறவே. இப்போ அப்படி ஒரு விஷயம் இல்லை.
அப்படியா? அப்படி ஒன்றும் இல்லை.
ஓ,
கீழால மேலுக்குள்ளே வெட்டி கீழால வேறு இடக்கிற கொட்டி விட்டால் அது வளரும், கட்டாயம் வளரும், கட்டாயம் வளரும்.
கட்டாயம் வளரும். ரைட். இப்போ இந்தியாவில் ஃபேமஸ் வந்து பைத்தங்கொடி செய்கை தான். பைத்தங்கொடி தான் வெறும் வச்சுக்கார். இந்த இனம் வந்து என்ன குரங்குவாளம் தானே?
அப்படியாங்க.
குரங்குவாளம் என்ன பழைய இனமா புது இனமா?
போய் ஒன்றரை ரெண்டு முழம் வரும் மட்டுக்க.
ஒரு 1.5 2 முழம் வரும். சாம்பிள் தேவைண்டா இப்போ கொஞ்சம் தலை காட்டுவோம். முக்கியமாக இந்த தோட்டத்தில் நிறைய நிறைய விஷயங்கள் இருந்தால் தான் அதை செய்யலாம் தொடர்ந்து.
ம்.
ஒரு என்னென்ன ஒரு ஒரு தோட்டக்காரனாக இருக்க வேணுமெண்டா, நல்ல விவசாயியாக இருக்க வேணுமெண்டா என்னென்ன பண்புகள் வேணும்?
அனுபவம் இருக்கணும். அது அதான் அடக்கம் வேணும், அன்பு வேணும்.
ஏன் தோட்டத்துக்கு ஏன் அடக்கம் அன்பு?
அடக்க அவசரமாக தண்ணி ஊற்றி விட்டு போனால் அது பாதிப்போம் பாய்.
ஒரு பயிர்களோட அன்பாக இருக்கணும்.
அன்பாக இருக்கும்.
ஆ
இப்போ இந்த பக்கம் விட்டால் நாளைக்கு மற்ற பக்கம் விட்டோம் தண்ணி.
ம் ம் ம்
இந்த பக்கம் நாங்கள் கேட்போம். அப்போ நாளைக்கு அந்த பக்கம் விட்டால் அந்த அந்த கிழங்கு இங்கே வந்து இதாகும்.
ம் அப்போ அது மரங்களோட கூட நாங்கள் அன்பாக பழக வேணும்.
அப்படி அன்பாக பழகணுமா.
சரி, முக்கியமாக ஆரம்ப காலத்திலேருந்தே விவசாயியாக இருக்கேக்க பொருளாதாரத்தை எப்படி சமாளிக்கக்கூடிய மாதிரி இருந்தது?
ம் ம் ஆ ஆ இப்போ கொஞ்சம் இப்போ 200 ரூபாய்க்கு பேர் நட்டாலும் ஒரு
இல்லை, அப்போ நாங்கள் இருக்கிற ஆரம்ப காலத்தில்
ஆரம்பமாக இது இருந்தது தான், வயல் இருந்தது, சாப்பாடு நெல்லு கிடந்தது,
எல்லாம் இருந்தபடியாக சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சமாளிக்கலாம். அந்த சாப்பாடு நெல்லு கிடந்தால் சமாளிக்கலாம். தானே பண்ணுற.
ம் மிச்சம் இந்த வீட்டை இருந்தே வரும்,
ஆமாம், மரக்கார நாங்களே செய்கிறோம்.
வீட்டை இருந்தே வரும். சரி, முக்கியமாக இப்போ நாங்கள் பைத்தங்கொடியை தான் இதில் பார்க்குறதால பைத்தங்கொடி செய்கையில் என்னென்ன ரகசியங்கள் இருக்குது? என்னென்ன?
இது பயத்தங்களுக்கு அவ்வளோ நுட்பம் பயத்தங்கள் நட்டு போட்டு வச்சா வருமா?
ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் வெறி போட்டு நடுவோம், வேறு நடும். எரு
என்ன சவாலண்டா என்ன சவால்? குரங்கு தான் ஒரு பிரச்சனை.
குராங்கு குராங்கு ஆ குராங்கு வரும்.
இப்போ உசனை பொறுத்தவரையில் இப்போ நாங்கள் காட்டுற இடம் வந்து உசன், இங்கே வந்து இந்த கன் வந்து இந்த ஃபவுண்டேஷனால் வேண்டி வச்சிருக்கணும்.
குராங்கு குரா
அதால் வந்தால் ஆக்களுக்கு டுமீர் விழுமுன்றதால வாரையில் இல்லாட்டி முழுக்க நிலத்திலாம் கிடக்கும்.
குரல் ஆ பயம் பயம் ஆ பயம் ஆ பயம்.
அந்த ஒரு பிரச்சனையும் இருக்கு. ம்
அங்கே சுட்டுக்கடை செய்யல வாரேன்.
சின்னல்ல இருந்து நீங்கள் விவசாயியாக இருந்திருக்கிறீங்களா? அதாவது உங்களோட கல்வி காலத்துக்கு பிறகு திருமணம், அதே மாதிரி பிள்ளைகளை வளர்க்க என்னென்ன எப்படி மகிழ்ச்சியாக இருந்தது?
ஆ ஆ ஆ ஆ படிப்பு விட்ட அப்புறம்
ஒரு விவசாயியா என்னென்ன சந்தோஷமான தருணம் எப்படி இருந்தது?
ஓ ஆ ஆ எப்படி சண்டை என்ன இப்போ தோட்டத்தோட இந்த பயிரோட பொழுது போடுமே.
இப்போ ஓகே, இப்போ பிள்ளைகள் என்ன செய்வீங்க சின்னல்ல தோட்டம் செய்ய?
சின்ன எனக்கு கொண்ட கொண்டு வந்து செய்கிறான்.
ஓ, இப்போ நீங்கள் தண்ணி ஊற்றேக்க கொள்ளைக்கெல்லாம் இப்போ இவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வயது வித்தியாசம் தானே? இப்போ சிவானிக்கு 7 வயது வித்தியாசம், மற்றாக்கள்
ஆ ஆ அதே வராது, அது பழக்கம் தான் வராது.
அவையும் தோட்டம் செய்யணுமா?
ஆ ஆ ஆ சின்ன பழக்கம் தான்.
சின்னனா பிள்ளைகளும் சும்மா சின்னனா செய்யணுமா?
என்ன பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் செய்யுங்கள் நான் பழக்கம் தான்.
ம் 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 ஓ, இப்போ நிறைய விஷயம் கிடைக்க போகிறோம். இப்போ பைத்தங்கொடிக்கே பார்ப்போம் போய். அவற்றை பைத்தங்கொடிக்குள்ள என்னென்ன மாதிரி பயிர்கள் எப்படி நல்லா நிற்கிது, எவ்வளோ நட்டு காய் எல்லாம் காட்டுறேன். அதே ஒருக்கா பார்ப்போம் வாங்க.
பயிரங்கொடிக்க வள்ளி கொடியும் நடக்குது. இந்த ஊடுவை
வள்ளிக்கொடி என்று ராசவள்ளி
ராஜவள் ஊடுவை
எல்லாம் நிற்கிது. இப்போ காட்டுறேன்னு வாங்க. எது எது வள்ளிக்கொடி
இங்கே இது ஊடுவழி இருக்குது.
என்ன தெரியுமே? ஒருக்கா தொட்டு காட்டுங்க.
இங்கே இது இது இதெல்லாம் வள்ளி இங்கே மேலே எல்லாம் படம் நிற்குது. இங்கே இதெல்லாம் அவங்க மேலே போட்டுருவார். இங்கே ராஜா டீ பயிரங்கொடிக்கு அதோட என்று படரும், அதோடைய படரும்.
ராசவள்ளி இதுக்கு தடி நட தேவையில்லையோ? அதோடையே போகும்.
பயிரங்கொடி விட வள்ளி ரெண்டு வரலும் மாவு
பைத்தங்கொடி எவ்வளோ? 3 மாதம் தானே? இல்லை
மூணு அதுவும் செய்ய பொறுத்து நிற்கும். செய்ய பொறுத்து 6 மாதம் நிற்கும். செய்ய பொறுத்து நிற்கும்.
கூடவும் நிற்கும், பசலையே பொறுத்து.
செய்ய பொறுத்து தான் பயிர் செய்ய.
இதுக்கு எரு போட்ட நீங்களா?
ஓ எரி போட்டு தான் நட்டேன். புறா ஒன்றும் போட்டு
இங்கே மாடு அதில் நிற்கிறதால இங்கே வீட்டில் இருந்து வர எருவையே போட்டது.
எரி போட்டு தான் நட்டது.
இன்றைக்கு உண்மையாக காய் 1000 டேர்ன் இல்லை என்றாலும் இங்கே இன்னொரு நீட்டுக்காய் பார்க்கலாம்.
இந்த கிடந்தான் கரைக்காஞ்சி கொண்டான் கிடக்கு உனக்கு கிடக்கும்.
எங்கேயாவது ஒன்றுமே இல்லையோ? இங்கேயா பார்ப்போம். இங்கே பாருங்க
இந்தியாவிலாம் கரைக்கும் காணமே கரைக்கும் அஞ்சாறு
பாருங்க வாரம் இந்த டாசவள்ளி கொடியை காட்டிட்டு தெரியும் அநேகமாக நாட்களுக்கு நாங்கள் டாசவள்ளி கிழங்கு சாப்பிடுவோம்.
ம் உரம் முழுக்க ஊர் ஊடாக இருக்குது உரம்
இந்த இந்த கிழங்கு இதில் இருந்தால் பெறும் மேலையும் காய்க்கும். ஊடு பயிராக வச்சிருக்கிறார்.
மே ஊடுவை சும்மா நான் சும்மாங்கிறத வச்சு.
ம்
உடம்பு கேட்குறான் ஒன்றைங்க, உடம்பு கேட்குறான் ஒன்றையும் காண இல்லை.
ம்
ம் ஓ ஓ இப்போ 2 மாதத்துக்கு மேலேயோ, 2 மாதத்துக்கு
இது கொஞ்சம் காய்ச்ச ஓஞ்சிட்டாரு என்ன லைட்டாக. 2 மாதத்துக்கு மேலே ஆச்சோ?
அது தெரியல நிற்கிது மரம்.
ம் என்னடா ஒன்றை விட்டு ஒரு நாள் தான் டேர்ன்.
மருந்தடிச்சாலும் சிலுக்கா காய்க்கும், மருந்தடிக்கும், மருந்தடிக்கும்.
ம்
அது ஒரு காயம் காண.
இப்போ சின்னல்ல தோட்டம் செய்த நினைவுகள் வந்து மறக்க இல்லாமல் இருக்கும்.
ம்
அதை கேட்போம், வீட்டை அப்பா தோட்டம் செய்யக்க என்ன மாதிரி சின்னல்ல இவே போய் அதுக்கு நின்று பார்க்குறவையோ இல்லை இவையும் தோட்டம் செய்கிறவோ இல்லை கள்ளம் பண்ணி நிற்கிறவோன்னு கேட்போம். என்ன செய்கிற நீர்?
நாங்கள் பைத்தங்காயில ஆஞ்சு கொடுப்போம்.
எங்கே கொடியாத்துக்கு?
ஓ, சந்தைக்கு கொடுத்து விடுவோம், ஆஞ்சு கொடுத்து விடுவோம் அப்பா.
ம் அம்மா சொல்லுவாவே 2 தரம் முந்தி சந்தைக்கு போகிறதோ கொடியாம்? 2 தரம்.
நான் 2 நேரம் போடணும்,
ஆ
ஓ, ரெண்டு பேரும் போவேன்.
2 நேரம் போடணும். ஒரு கால் பின்னேரம் அஞ்சா காலம் கொண்டு வர்றோம்.
2 தரம் கொண்டு போகிறது,
ம்.
பேந்தி வாழ 5 பேர் ரெண்டாம் முறை பேந்தி முதல் கொண்ட
ரெண்டாம் தரம் சந்தையை கொண்டு போகிறது. அந்த நேரத்திலேருந்தே ஃபேமஸ் தான் விவசாயி.
முறையா வெளியாதியாக கொடுக்குறேன். ரெண்டாம் முறை கொண்ட கொடியாட்டங்களுக்கு கொடியாட்டம் அங்கிருந்து வைக்கிறாங்க.
திருப்ப ரெண்டாம் கட்ட கொண்டே கொடுக்குறேன் கொடியாது. ம்
ரெண்டாம் கட்டம் கொண்ட கொடியாட்டங்கள்.
என்ன சொல்கிறது, தோட்டத்தை பற்றி ஒரு வார்த்தையில் சொல்ல சொன்னால் உனக்கு என்ன என்ன விஷயம் பிடிக்கும்? தோட்டம் செய்கிறதுல என்ன சந்தோஷம்? ஒன்று காசு வரும், விற்றா காசு வரும், அதை விட வேறு
அப்போ அடிமை தொழில் இல்லை, ஒரு தடவை பேப்பர் இல்லை.
மன நிறைவு, நாங்களே எங்கட மரக்கறிகளை சாப்பிட்றோம்ண்டு,
நான் நச்சாச்சி
ம்
மருந்து இல்லாத நல்ல மரக்கறிகள் மன நிறைவு.
பண்ணி என்ன படுப்பேன், ஒரு கேட்க மாட்டேன். உங்களை மாதிரி இல்லை நான்.
மருந்து இல்லாத நல்ல சாப்பிட்ற ஒரு சந்தோஷம்.
ஆ ஆ அதான் நச்சாச்சி நம்ம இங்கே என்ன படுக்கலாம், ஒரு கேட்பாரு இல்லை.
ம் சரி, இங்கே அவர்கிட்டயே கொடுப்போம் கொண்டு போய்.
நீ எந்த பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும் மேலதிகாரி சொல்கிறது தான் செய்யும்.
ஆ வாரம் பாருங்க. விளங்கல என்னது?
எந்த பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும் மேலதிகாரி சொல்கிறது தான் செய்யும்.
ஆ
நீ நினைச்சே செய்யல, தோட்டக்காரனா நினைச்சே தான் செய்வேன்.
அது நாங்கள் இது என்ன செய்வீர்கள்? ஆ நீங்கள் விரும்பினா தண்ணி ஊற்றுவீங்க,
இல்லாத விடலாம், பஞ்சனா படுக்கலாம், அதை ஒரு கேட்பார் இல்லை.
ஒருத்தருக்கும் அடிமைப்படுத்த தேவையில்லை.
அடிமைப்படுற சுதந்திரமான தொழில்.
சரி, இப்போ கீழே மிளகா கண்டுக்கு பாத்தியல் வரைஞ்சி வச்சுக்கார், அதை காட்டுறேன்.
வா
பாத்தி வரைகிறார். ம் ம் வீட்டு தோட்டம்ன்றது எல்லாருமே கட்டாயம் இப்போ செய்ய வேணும். ஏனெண்டா எங்களுக்கு உரிய உணவை நாங்களே உற்பத்தி செய்யலாம். இப்போ இந்த வீட்டு தோட்டம் மாதிரி செய்கிற ஆட்களுக்கு கொரோனா மூட்டம் அல்லது எந்த பிரச்சனைக்கும் ஒரு ஒன்றுக்கும் மற்ற வேலை தங்கி இருக்க தேவையில்லை. மற்றது வந்து மன நிறைவாக இருக்கும். அடுத்தது என்னென்னு சொல்கிறது, எங்களுக்கு ஒரு பொருளாதாரம் தானே. இப்போ மரக்கறிகள் எல்லாம் சில நல்ல சீசனுக்கு ஒரு கொண்டாட்டங்கள் இப்போ ஆடி அமாவாசை கந்த சட்டி என்றால் நல்ல விலைக்கும் விற்கும். அப்போ சும்மா ஒரு எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருந்தது பார்க்க. என்ன பிரச்சனைண்டா அவர் வேலைக்கே ஒழும்பிடுவார், 4 மணிக்கெல்லாம் ஒழும்பிடுவார். அதே மாதிரி பின்னேரம் ஆடு மாடுகளை அவிட்டு கட்டி, இப்போ என் அண்ணான்ட்ட மாடுகள் நிற்கிது, அதிலையும் அவிட்டு கட்டிட்டு அதில் வர பசலைகளையும் போட்டு தோட்டம் நடக்குது. இதில் சொல்ல வர விஷயம் இதுதான். அந்த என்னன்னு சொல்கிறது, இப்போ நாங்கள் இளமாக்கள் செய்கிறதில் 74 வயசில் செய்து கொண்டு இருக்கிறார். செய்து கொடியாந்துக்கும் கொண்டே கொடுப்பார். தண்ணி ஊற்றுப்படுது.
பைப்பில் வரும் இதுக்கு அள்ளி ஊற்ற வேண்டியான்.
ஒரு வாளி ரெண்டு வாளி, ஒரு வாளி ஒரு வாளி ரெண்டு வாட்டி, ஒரு வாளி ரெண்டு பாட்டிக்கு விட்டுருவேன்.
ஒரு தூக்கில் என்ன ரெண்டு மரத்தையும் காணுமே விளங்குற? ஆ ரைட்டு, சரி நீங்கள் ஊற்றுங்க.
ஒன்று ஒரு நாளைக்கு விட்டுருவேன்.
ம்
அரை வாய்க்கு ஒரு நாளைக்கு விட்டுருவேன், அரை வாய்க்கு ஒரு நாளைக்கு. அப்போ ஒரு நாள் அப்போ கொஞ்சம் கொஞ்சம்
ம் ம் கொஞ்சம் கொஞ்சம் ஆமிசன்.
கிடைச்ச குறைச்ச வந்து அரை வாய் அரை வாய் ஒரு நாள் முழுக்க
ம் ம்
ம் ம் இந்த வாழையை வந்து அந்த புட்டியில் பார்த்து இப்போ அதுக்காக தான் வாழையா கைப்பால் குடிச்சா இப்படி வைக்க
கரைக்கும் பாருங்க, புட்டிகளை பார்த்து ஊற்றுறேன்ட்டு அந்த மண்ணுகளை கரைச்சி கிடங்காக்கும்.
மண் புட்டியா புட்டியில் விட்டா அந்த பழத்துக்கு மண் போய் விழும்.
ஆ ரைட்டு.
அதுக்காக புட்டு வாழையால் விட்டு மண் போய் லெவலாகும், தரையில் லெவலாகும்.
ம் இப்போ தென்மராட்சியில் ஃபேமஸ் வந்து பிலாப்பழம்.
அதுக்காக தான் வாழையால் விட்டு இப்போ ம்
பிலாப்பழம் சீசன் முடியுது. என்னன்னு சொல்கிறது, இதெல்லாமே வந்து ஒரு சொர்க்கம்ன்றது இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். பிலாப்பழம் முடிஞ்சது, ஒன்றோ ரெண்டு கிடக்குது. என்னென்னு நல்ல பழமாக உண்டு என்னென்னு கண்டுபிடிக்கிறது?
அது சாப்பிட்டா தான் தெரியும்.
எனக்கு இல்லை, எனக்கு ஒரு டெக்னிக் இருக்குது.
அதுதான் அதுதான் சுள அதான் முள் விரிஞ்சிருந்தால் சுள கணக்கு கிடக்கும், இனிப்பு அது சாப்பிட்டா தான் தெரியும்.
இந்த முள் நெருக்கமாக இருந்தால், ஆ அப்படியா? நான் பார்த்த மட்டும் இல்லை, இந்த இப்போ முள் நெருக்கமாக இருந்தால் கூட அந்த நல்லா பழுத்துட்டுதுன்னா கூட இனிப்பாக இருக்கும்.
இந்த மாதிரி தான் இனிப்பு. அதான் இது முள் கொஞ்சம் ஆயுது.
ம் ம்
இப்படி பழம் இனிப்பு கூட.
இது இனிப்பு கூட. அந்த பெரிய மெல்லாரியல் வந்து பச்சை தண்ணி.
அந்த விரிஞ்ச பழம் இனிக்காது, பார்வையாக இருக்கும், பார்வையாக இருக்கும்.
ம் இப்போ இந்த இடத்துட்டு இன்னும் ஒரு ஃபேமஸான விஷயத்தை காட்ட போகிறோம். எங்களோட கிராமத்து வாழ்க்கையில் நிறைய பெனங்காய் விழுந்து கிடக்கு, ஒரு தொகை விழுந்து கிடக்குது.
என்ன
அதில் எல்லாம் சிலது பழுதா போச்சு. இதுவும் வண்டு முளைச்சிட்டுது. அந்த கலரை பாருங்க,
மண்டு. ம் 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 ஆ
பார்த்து பார்த்து வாய் ஊறும் வண்டு. ஆனால் ஓகே, காலமே தானே. இப்போ பின்னேரம் எடுத்தால் இப்படி தான் இருக்கும், காலமேண்டா இருக்கும். ஆனால் இது நல்ல களி போல கிடக்குது, நல்ல களி.
காலையில் நல்லா
பனங்காய் பணியார சீசன்.
ஆ நல்லா இங்கே இந்த இது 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 புது இது புது உள்ள புது பேங்க் இது புது
வண்டு களி இல்லையாப்பா, அது நல்ல களி. இது நல்லது. இந்த பாருங்க, இது புது பனங்காய். இது சூப்பராக இருக்குங்க களியே.
இது புது பேங்க் புது புது பேங்காதான்.
இது புதுசு, ஒரு வண்டும் இல்லை.
அதான் இப்போ வந்தவனுங்க புது பேங்க்.
இது நல்லா இருக்கு. அடியில் கொஞ்சம் கிடக்குது வண்டு.
அரிடா கண்டு விழுந்துருமாண்டு.
கொஞ்ச நேரத்தில். சரி, இப்போ நாங்கள் அவர்கிட்ட பாவக்காய் தோட்டத்தை போய் பார்ப்போமே.
ம்
இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிற விஷயம் மாமாண்ட பாவக்காய் தோட்டம். பாவக்காய் தோட்டத்தை பற்றி முதல்ல ஒரு கொஞ்சம் கேள்விகளை கேட்டு போட்டு மிச்சத்தை கதைப்போம். பாவக்காய் தோட்டத்தில் என்ன மாமா அதில் டெக்னிக்கல்?
பாவக்கிறது அடிப்படை குழிகள் ஒரு ஆட்டாலும் அது கண்ணாலங்க நிற்கும்.
ஓ
சும்மா இது பண்ணாட்டாலும் கொஞ்சம் நாளையில வெளியே விட்டுரும்.
ம் இதுக்கு நீங்கள் என்ன ஆட்டு நீங்கள் ஓலை ஆட்டு நீங்கள் என்ன ஓலை?
அடிப்படை ஒரு குலை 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 இங்கே எங்காலும் இல்லை வேப்பங்களை
இந்த பிலாச்சருகள்
சருகில் பச்சை கூட வாழை விட்டு தாட்டா சட்டு கூட சருகில் அவ்வளோ சட்டு இல்லை.
ம் ஆள் ஒரு ஐட்டம் ஒன்று கொண்டு வாரா, தேவையாண்டா வெட்டி பார்க்கலாம்.
ஆ பிள்ளை நான் தான்
பழம் என்ன பழம்?
நான் தான் பட்டி போட்டேன்.
பழம்.
பழுத்திருக்கு. நேற்று முன்னாள் விட்டுவேன்.
ம் ம் கத்தி எடுத்துட்டு வாங்க சிவானி, வெட்டி காட்டுவோம்.
பழுத்து நேற்று முன்னாள் தான். ஆ நேற்று ஒரு நாள் வா, நேற்று ஒரு நாள் பட்டி.
வெட்டி சாப்பிடுவோம். உண்மையை எடுத்துட்டு வாங்க டக்குண்டு. இப்போ எடுத்துட்டு வாங்க, நாங்கள் கதைப்போம். என்ன பிலாப்பழம் வெட்டி காட்டுறோம் உங்களுக்கு.
ஓ அருவாள் எடுத்துட்டேன். அருவா கத்தி கத்தி வேண்டாம் அருவாள்.
அரிவாள் எடுத்துட்டு வா. ஓ மாமா, இதில் அந்த இது ஏதோ இந்த வேப்பன் சுள்ளியல்ல தானே படரை விட்டுருக்குறீங்களா அலம்பல்ல?
சரி இங்கே தென்னை நட்டு ரோல் அடிக்கிறார்.
அப்போ பந்தல் போட்டு கிடாது.
ஆ ஆ அது அலம்ப உள்ளது அலம்ப குத்தலாம்.
இப்போ சில பேர் பாவக்காய்க்கு பந்தல் போடுறேன்டா. ம்
இங்கே இங்கே அலம்ப.
இது நீங்கள் நெட்டு பண்ணி தானே நட்டது எல்லாம் வீட்டை வர பாவக்காயில்.
சரி சரி சந்தைகளில் நீளப்பழங்கள் வருமல்லோ, அதை வந்து பழத்தை கரையாற்ற ஓட்டி காய போட்டு தாக்குறோம்.
ஓ உண்மைக்கா?
ஓ அப்படி தான் சரி பையன் நான் இல்லை நாங்கள் சந்தைக்கு
அப்போ பேக்கெட் கொட்டை இல்லை. அப்படி விளையாட்டு சந்தைக்கு நீட்டண்டா அதை கழிச்சு விட்ருவாங்க.
பெரிய பழம் கழிச்சு விட்டுருவாங்க, சும்மா இருவாங்க.
ம் ம்
காசும் கொடுக்குறது பழத்தை காய்ச்சலாம் கொட்டே தாக்குறோம்.
ம் இப்போ நாங்கள் பாவக்காயை வந்து பார்ப்போம். ஆட்கள் பார்த்து கொண்டு போய் என்ன அவங்க கதைக்கிறாங்கன்னு பாவக்காயை இப்போ காட்டி எப்படி அவர் செய்திருக்கிறாருன்னு அந்த தோட்டத்தை காட்டுறேன்பாங்க. மாமா, இது என்ன சின்ன பாவக்காய் ஒன்று தெரியுது?
ரெண்டு இது மூலி, வைத்திய மூலி, ஆயுர்வேதில் மூலி, இதெல்லாம் மூலி.
மூலிகையா? ஏன் மூலிகை? இது என்ன குட்டி? ஒரு
இது குட்டி இதான் குருவி தலைப்பா இயற்கை குருவி தலைப்பா இயற்கையாக உள்ளவா இயற்கை வியாபாரத்துக்கெல்லாம் மருத்துவ குணம் உள்ள மருத்துவ குணம் உள்ளது.
என்ன குருவி தலையா? காட்டுங்க காட்டுங்க. குருவித்தலை பாவல். ம் இங்கே பாருங்க மாமா, இந்த பாவக்காய் பந்தல் எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி அவரே உருவாக்கினது தான். கீழே பாருங்க, நல்ல ஆசையாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கும். இதில் அவருக்கு ஒரு சந்தோஷம்.
பயிரை பார்க்க அழகாக சந்தோஷம் வரும்.
மாமா இந்த பக்கம் வாங்க, நடந்து நடந்து கேட்போம் அப்படியே. இங்கே அது என்ன இஞ்சால் பக்கம் தான் வேர் நிற்கிது, அடிமரம் அங்கால படர விட்டுக்கிறாரு.
அது படரும் தானே, காட்டு வளத்துக்காக படம் கொண்டு போகும்.
காற்று வளத்தை பார்த்து விட்டுக்கிறாரு.
அம்மா காட்டு வளத்துக்கு படரும் அங்கே விட்டுக்கிறாது.
ம்
அது ஜட ராஜா சரி வேருக்கு ரசி கிடைக்கிற
பாருங்க எப்படி இருக்குண்டு. ம் நல்லா ஒரு நீட்டு கேன் உண்டு கண்டு நான் இதுக்கு இல்லை.
அது உடனே தாண்டி விட்டான்.
அஞ்சு இதில் ஒன்று கிடக்குது சின்ன சின்ன இங்கே இல்லை இது
பிஞ்சல் தாங்க. ஆ ஆ ஆ கிடாக்கும் கிடாக்கும் பிஞ்சல். எடுங்க பிஞ்சல் கிடாக்கும். நான் வழியாக கிடாக்கும். பா
இதில் உண்டு. அங்கால ஒரு பெருசு கிடந்தது. வாங்க வாங்க.
கிடாக்கும் பாருங்க கிடாக்கும்.
இதுக்கு எத்தனை நாளைக்கு ஒருக்கா மருந்தடி? உண்மையாக இயற்கை விவசாயம்னு சொல்கிறது தான், ஆனால்
மருந்து அது 10 ஒரு கிலோ 10 நாளைக்கு காட்டிக்கணும்.
மருந்து அடிக்கணும். என்ன ஏன் மருந்து அடிக்கணும் மாமா?
இல்லை இந்த பூச்சி எல்லாம் புழு குத்தெல்லாம் வரும் பார்க்க.
சில பேர் சொல்லி பின்ன 100% மருந்து அடிக்காமல் செய்யலாமன்ட்டு. ஆனால் இப்போ வீட்டு தோட்டத்துக்கு சாத்தியம் ஒன்று தெரியல.
இயற்கை அடிக்க இந்த
பெரிய பாவக்காய் ஒன்று கிடக்கு இங்கே.
கிடாக்கும் அது கிடாக்கும். குழாவளிக்கே காணையில் போல அண்டாவோட காஞ்சு கொண்டு இங்கே இதெல்லாம் பிஞ்சு, இதெல்லாம் பிஞ்சு.
ம் இல்லை குட்டி குட்டி பிஞ்சுகள் ம்.
இப்போதான் வருது.
இதில் ஒரு சந்தோஷம் தான் உண்மைக்கு.
இந்த உடம்புக்கு
என்ன எங்களுக்கு நேரம் இல்லை, வேலை வேலையண்டு அதோடைய இதண்டு பிறகு வைபர் குரூப் வாட்ஸ்அப் குரூப் வந்து அதுகளை திறந்து அதுகளுக்கு எல்லாரையும் அலுவலை கொடுத்தோன்னு இருப்பாங்களா. அந்த மைண்டு வேணும் தோட்டம் செய்ய இல்லையோ?
ஆ ஆ ஆ பொறுமாவும் தொடர்றது பொறுமாவும்.
பொறுமை மற்ற மன நிம்மதி ஃப்ரீயாக இருக்கணும்.
ஆ ஆ பொறுமாவும்.
இங்கே பாருங்க,
ம் ம் ம்.
வீட்டு தொட்டாமண்டா போல லேசான யாருக்கும் இல்லை.
ஆ அதுக்கு எல்லா அடுக்கும் வேணும் தானே, அடுக்கெல்லாம் வேணும்.
சில பேர் நினைப்பினா சுகமண்டு எல்லா அடுக்கும் வேணும். இதுக்கு ஒரு பெரிய இது ஒன்று கிடாக்கு.
கிடாக்கு முன்ன குழாவளியில் கிடாக்கு.
அதுக்குள்ள தெரியுது
அங்கே நிற்கலவா ராயில அங்கே முன்னுக்கு நிற்கலவா அங்கே.
எது? ஓ, இஞ்சால கத்தரி நட்டுருக்கிறார்.
ம் அங்கே
கத்தரியை பற்றி சொல்லுங்க. பெரிய கண்டுகள் பக்கத்து இப்போ இது என்ன இனம் மாமா?
வெள்ளை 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 தான் வெள்ளை வெள்ளை அங்கே உள்ள உருவா உருவா அந்த தான் முழுக்க.
ஈக்கு வள்ளியோ நார்மல் வள்ளியோ? இது நான் முதல்ல அங்கே பாம்புக்கு வச்சிருந்ததும் இதே தானே.
ஆ ஆ இது இது இதுதான்
எருக்கும்பியெல்லாம் கிடக்கு. இப்போ நாங்கள் யோசிப்போம் வீட்டை என்னென்ன மாதிரி என்று எல்லாமே இருக்குது, வீட்டிலேயே வச்சுக்க.
வங்காள ஆ மாடுங்கிறோடைய இருக்குந்தானே.
ம் பாருங்க அப்படி இருக்குண்டு.
ம் ம் ம்.
வீட்டுக்கு பின்னால் உள்ள இடத்துல எல்லாத்தையும் செய்யணும்.
ஒரு வள்ளி ரூம் வள்ளியா
எது இது சும்மா ராசவள்ளி என்று சாம்பிளுக்கு வச்சுக்கிறேன்.
வா வள்ளி இல்லை வள்ளியா முளைச்சினா அடிக்கிட்டு அது முந்தின நாட்டு அது அந்த எங்கே உண்டு தான் வீட்டு தான் என்ன முளைஞ்சி
தானா முளைச்சி நிற்கும். ஆ ம். இதில் எருவை கொண்டு வந்து போட்டு பசலை தயாரித்து வச்சிருக்கணும்.
இதுதான்.
இது கீழே சீமெண்ட் தானே என்ன மாமா?
கீழே மண்ணோட செய்கிறா.
படுத்த வாங்க.
இதுவும் வீடு தான், பழைய வீடு, பழைய மாட்டுக்கொட்டு.
வீட்டு அத்தி வேறம் தானே. ம். அங்கால ஒரு ஆள் வாரா, அவவையும் காட்டலாம். வாங்க அதிரா, இங்கே வாங்க. அப்பா வீடியோ எடுக்கிறேன் வாங்க. இந்த கஞ்சலுக்கு அளவாரியல் பயம் இல்லையே, வாங்க. அப்பாவுக்கு என்ன பேர்? அப்பா பேர் நிருவன்.
ம் ம்.
அம்மாவுக்கு? அம்மா பேர் அம்மாவுக்கு சிவானி.
சிவானி.
ம் சரி.
அங்கே மேட்டோட மரம்.
ம். இங்கே பண்ணை முதலாளி வந்து கொண்டிருக்கிறா. ஆத்தி வச்சிரும் பாரு, கழிச்சு போட்டு குடிப்போம். நீர் குடி. ஒரு நல்ல ஒரு விஷயம் காட்ட போகிறோம். நல்ல மூலிகை மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு மரம். என்ன பேர் மாமா இது?
சுண்ணம் கத்தரியில் சுண்ணங்கட்டு சுண்ணங்கட்டு.
இது என்னென்னத்துக்கு நல்லது?
இது இந்த வயிற்று கோளாறு ஒன்றும் இருக்காது. இதை காய்ச்சி வயிற்றில் இது கணக்கில் செய்யணும்.
இது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறவங்க. ஓ இல்லை, வேறு யாருக்கள் செய்கிறவங்களன்னு சொல்கிறேன்.
ஆ செய்யலாம். ஓ ஓ ஆ வைத்தியத்துக்கு திறமான வைத்தியம் ஆயுர்வேதம்
சும்மா டாஞ்சு காட்டுறேன். பொரிச்சு காய்ச்ச நல்லா இருக்கும்.
வயிற்று அந்த வயிற்றுல ஒரு கோளாறும் இருக்கா.
ம். வயிற்று கோளாறுக்கு நல்லா சுட்டங்கத்தரி.
அதுக்கு தான் இது.
அப்படியே நேரம் நடவுங்க, மற்ற மரத்தையும் காட்டும்.
அங்கான இது ரெண்டாவது இது இது எல்லாம் வலியம் முளைச்சி நான் நடையில் வலியம்
உதவல ஆழம் வச்சு தானா நீங்கள் பராமரிக்கிறீர்கள்.
கத்தரிக்காய் வரைக்கும் முளைச்சு
உயரத்தை பாருங்க, ஆளை விட உயரம் என்ன?
கத்தரிக்காய் வரைக்கும் முளைச்சது.
ம் ம் இதை அடிக்க அந்த விதை பறக்கும், அதுக்கு பிறகு பொரிச்சு காய்ச்சா நல்லா இருக்கும்.
ஏறு கும்பியல்லோ கோழிகள் கொட்டும். அப்போ அந்த
என்ன
அப்போ வழக்கு காய்ச்சி வழக்கு கொஞ்சம் பழப்புள்ளி காய்ச்சினா சரி. வேறு என்ன?
தோட்டத்தை பிடிக்கிற ஆட்களுக்கு ஒரு நல்ல காணொலியாக இருக்கும்.
ம் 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 இந்த வாங்க நாட்டு போட்டுக்க, இந்த
ம் இவிடத்தை வாங்க. ம் இது பாவக்கன் நாற்று.
நாட்டு போட்டுக்க.
எப்போ விட்ட நீங்கள்?
ஒரு இப்போ போட்டு 15 20 நாள் இது பிடுங்கினாலும் பிரியாட்
ம் ம் உசனில் ஃபேமஸ் வந்து கணேஷ் வைத்தியர் அவர்கள். அவர் இதை கண்டா விட மாட்டாராம். ஏனென்றால் இந்த குருவித்தலை பாகல்ன்றது வந்து மூலிகை குணங்களுடையதான். பாருங்க, சுமார் கட்டிடத்துக்கு பக்கத்து என்ன கட்டிடம்னு தெரியும், அதுக்கு பக்கத்து தானாக முளைச்சி நிற்கிது, தானாக முளைச்சி நிற்கிது பாருங்க.
வலிக்க முளைச்சாலும் முடியாது. இந்த இதெல்லாம் வந்து அங்கே இதெல்லாம் வலிக்க முளைச்சி இங்கே நிற்குது.
ம்
இதெல்லாம் வலிக்க தான் முளைச்சி நான் நாடு.
உங்களோட தோட்டத்தை பார்த்து நாங்கள் நிறைய செய்கிறீர்கள்.
ம்
ஒரு விவசாயத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற விதமாக இளைஞர்களுக்கு என்ன கருத்தை கூற விரும்புகிறீர்கள்?
என்ன ஊக்கமாக இருந்தால் நீங்கள் இங்கே இருந்தாலும் தடிக்கல இங்கே தென்னங்காட்டும் மற்றெல்லாம் குட்டிக்கிறாங்க. இப்போ
ம் ம்
ஏதோ பிரயோஜனம், எதையும் பிரயோஜனப்படுத்தலாம்.
இருக்கிற இடத்துல எங்கே இருந்தாலும் வைக்கலாம். இது வீடு, வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன இடம், அரைப்பரப்புக்கும் செய்யலாம்.
இங்கேயும் வைக்கலாம். அலம்பெல்லாம் அவரையும் செய்யலாம். அலம்பெல்லாம் தேவையான இல்லை. எதை சண்டிக்கிறோம் இது புளித்தர மாட்டேன், தென்னங்காடும் மாட்டேன்.
ம் ம் ம்
அதுதான் பண்ணுவீங்க. பாரு
ம்
இந்த கிலோ வந்தாலும் இது எல்லாம் வந்தாலும் அதெல்லாம் பழகு.
ம் சில பேர் சொல்லினமில்ல, இப்போ இயற்கை விவசாயம் மருந்து இல்லாமல் செய்யலாமண்டு.
ஓ செய்ய என்ன கொஞ்சம் கஷ்டம், பூச்சி புழு கூட
இந்த காலத்தில் மருந்து இல்லாமல் செய்யக்கூடிய அதான் பூச்சி புழு கூட. இப்போ ஜெனியூனாக சொன்னால் செய்யலாம் தான், ஆனால் கஷ்டம் என்ன சில பேர் சொல்லிவினோம்.
கஷ்டம். செய்யலாம். இந்த இது கிளியாக்குள்ள நொச்சி ஊற ஒரு கிலோ ஊற போடுவோம். தண்ணியில் ஊற போட்டால் தண்ணியை வடித்து மஞ்சள் உளுங்க வந்து அடித்தா நிற்கும்.
ஓ ம் ம்
பூச்சியை காட்டு போடும்.
மற்றபடி இது கஷ்டம்.
ஊற போடுவோம். இந்த நொச்சி கூட கிளியாக்குள்ள ஆவடாது.
ம் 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 அரசாங்க உத்தியோகமோ விவசாயமோ திறம்?
இந்த குளியால ஊற போடுற தண்ணியில். எனக்கு வேறு என்னன்னு ஒரு இடம் அடிமைப்பட தேவையில்லையே.
ஏ ஆ
ஆண் மேலே தண்ணி செய்யணும்.
ம்
இது நான் நினைச்ச தண்ணி செய்வேன். அது செய்ய விட ஆண் மேலே அதிகாரி
அப்படி செய்ய விட மாட்டாங்களா?
ஆஞ்சனா தான் செய்யும்.
ஏ
அழகான ஒரு கிராமத்து வாழ்க்கையை காட்டியிருப்போம்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது தொடர்பான கருத்துக்களை கொமெண்ட்ஸில் பதிவிடுங்க.
இருந்து போச்சு தான் ரெண்டாலும் சாப்பிடதை பார்ப்போம்.
கே பழுக்கு இந்த கே இந்த சொன்னேன் கே நானாக தான் மாட்டேன்.
அதான் வடிவா பழுக்கையில் ஏதான். ம் எனிங்க என்ன வெட்டுங்க சாப்பிடுவோம்.
என்ன பிடிக்கிறது கே வருங்க.
காயா அது வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க. ஒரு கிட்டத்தை நாளாக்கு அடிக்கிற விஷயம் பார்த்தோம் நிற்குது.
ஆமாம்.
அது பிலாப்பழம் வேணுமே,
அவள் நின்று அவள் பிளாக்கான்
வேணுமே உங்களுக்கு வேணுமே பிலாப்பழம். ஆ ஓகே ஆனால் ஓகே போலடா.
கே முட்டை கே தான் கே முட்டிட்டு கே பழுக்கு
அப்படி பார்த்துட்டு சொல்கிறேன்.
தப்பு படும்போது ஒரு கே கே பழுக்கு இந்த நல்லா நல்லா விடாது வட்ட
கொஞ்சம் கேப்பதம் கேப்பதம் இந்தா இங்கே வந்து நேப்பிள் ஆப்பிள் சாப்பிடும்.
நல்லா விடாது. மற்ற மன்றங்கள் எல்லாமே நாம் விழாவோட எல்லாமே.
இன்றைக்கு அற்புதமான ஒரு காணொளியில் ஒரு வீட்டு தோட்டம், ஒரு சின்ன வீட்டு தோட்டம். இப்போ உண்மையாக ஒரு காணிக்குள்ள என்னென்ன மாதிரி செய்யலாம்ன்ற ஒரு சின்ன மாடல் காட்டினாங்க.
ம் ம்
இந்த கருத்துக்களை, அருமையான கருத்துக்களை வழங்கிய என்னுடைய மாமனார் உங்களுக்கும் நன்றிகள்.
ம் ம்
இந்த காணொலியை பார்க்குறார்கள் கட்டாயம் மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கூறுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களையும் கீழே கொமெண்டாக பதிவிடுங்க. இந்த விஷயங்கள் உங்களுக்கு உங்களோட நண்பர்களுக்கும் பிடிக்கும்னு தெரிஞ்சால் இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. வேறு என்ன முடிப்போம்.
வாங்க. அங்கே கொய்யா இருக்கு வேறு.
நன்றி. கொய்யா நிற்கிது, எல்லாம் காட்டுவோம்.
அப்பா இந்த ஏரியா அது வளருது வேறு. இந்த இந்த இறப்பில் அது வளருது.
இதைத்தான் காட்டுறார். அது இந்த இறப்பில் அவர் நல்ல மூச்சா நிற்கிறார் கொய்யா மரம்.
அது வளருது. அது இல்லை இல்லைன்னா அது வளருது.
ரைட், சரி, நன்றி, வணக்கம்.
ஓ நன்றி வணக்கம். போ.
நன்றி.
ஓ அண்ணா. ம்.